ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, இன்றைக்கி முடக்கத்தானை வச்சு தோசை சுட போகிறோம். எப்படின்னு பார்க்கலாம் வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். முடக்கத்தானை பறித்து வச்சுட்டு இதில் உள்ள அந்த காம்பெல்லாம் எடுத்துடணும். காம்பெல்லாம் எடுத்துகிட்டு கீரை மாதிரி உருவி எடுத்துங்க. காம்பெல்லாம் எடுத்துட்டோம் பாருங்கள். எடுத்துகிட்டு உருவி வச்சாச்சு. இது மாதிரி அந்த காம்பு சுத்தமாக இல்லாமல் எடுத்துக்கணும். முடக்கத்தான் வந்து ரொம்ப நல்லது உடம்புக்கு. வாரத்தில் ஒரு டைம் சேர்த்துங்க. சட்டியில் எண்ணெயை ஊற்றிப்போம். நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். நல்லெண்ணெய் ரெண்டு ஸ்பூன் ஊற்றிட்டு மிளகு ஒரு ஸ்பூன் போடுங்க. ஜீரகம் ஒரு ஸ்பூன். அது நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் சின்ன வெங்காயம் ஒரு பத்து பல் போட்டுங்க. ஒரு பூண்டு பத்து போட்டுங்க. நான் கொஞ்சமாக செய்கிறனால கம்மியாக போட்டிருக்கேன், ஒரு ஆளுக்குங்கனால. போட்டு நல்லா வதக்கினதுக்கப்புறம் கழுவி வச்ச முடக்கத்தான் இருக்கு, அதை எடுத்து அதில் போடுங்க. போட்டு நல்லா சிம்மில் வச்சு கிண்டுங்க. இந்த முடக்கத்தான் கீரை லேடிஸ் பிரச்சனை, கை கால் வலி எல்லாம் கேட்கும். எல்லாத்துக்கும் ஒரே மருந்து தான் இது. நல்லது, இந்த ட்ரை பண்ணி பாருங்கள். வாரம் ஒரு டைம் இதை யூஸ் பண்ணி பாருங்கள். சட்னியாகவோ தோசையாகவோ ஊற்றி சாப்பிடுங்க, நல்லாயிருக்கும். நல்லா வதக்கியாச்சு. வதக்கி எடுத்துகிட்டு மிக்சியில் போட்டு அரைச்சிப்போம். மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்தாச்சு பாருங்கள். நல்லா நைஸாக அரைச்சிக்கணும். நைஸாக அரைச்சிட்டு நம்ம தேவையான மாவு நான் ஒரு அஞ்சு கரண்டி எடுத்திருக்கேன். எடுத்துகிட்டு அந்த மாவோடு சேர்த்துக்கணும். அஞ்சு கரண்டி மாவில் அரைச்சி வச்சதை விழுதை அப்படியே அதில் சேர்த்துங்க. எல்லாத்தையுமே சேர்த்து நல்லா உப்பெல்லாம் போட்டு நல்லா கிண்டி வச்சுங்க. இதில் கொஞ்சம் பெருங்காயத்தூள் போட்டுக்கலாம். போட்டு மாவை நல்லா கிண்டி வச்சுட்டு தோசை ஊ ஊற்ற வேண்டியதுதான். தோசைக்கல்லை வச்சு தண்ணியை தொட்டு தொடச்சிட்டு அப்புறமா எண்ணெய் தேய்ங்க. தேய்ச்சிட்டு தோசை ஊற்றுங்க, சூப்பராக இருக்கும். நல்லா மொறு மொறுன்னு டேஸ்டியாக சூப்பராக இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ஹெல்த்தியாக உள்ள பொருள், ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா இருக்குது, டேஸ்டியாக இருக்குது. வாரத்தில் ஒரு டைம் சாப்பிடுங்க.
இதுக்கு வந்து தேங்காய் சட்னி இல்லை தக்காளி சட்னி வச்சு சாப்பிட்லாம், சூப்பராக இருக்குது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.